ஹாய் ஆல், எல்லாருக்குமே ஒரு ஒரு பொருள் நமக்கு ரொம்ப ஃபேவரட்டான பொருள், சின்ன விஷயமா இருந்தாலும் அது ரொம்ப சென்டிமெண்டலாக ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அது நம்மக்கிட்டேருந்து தொலைஞ்சு போச்சுன்னா நம்ம எவ்வளோ ஃபீல் பண்ணுவோம். சின்ன விஷயமா மற்றவங்களுக்கு தெரியலாம், ஆனால் அதனுடைய வேல்யூ நமக்கு தான் தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இப்போ ஒரு சிஸ்டர் அவங்க பொண்ணோட ஒரு பொருளை காணோம், அதுக்காக அவங்க ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணாங்க. டக்குன்னு உடனே ரிசல்ட் கிடச்சிருச்சு. அதை தான் அவங்க Success story ஆகவும் ஷேர் பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே இதெல்லாம் சின்னதாக இருக்குது, என்ன சில்லித்தனமாக இருக்குது அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களுடைய ஏதாவது ஒரு பொருள் காணா போச்சுன்னா அன்றைக்கி நாள் ஃபுல்லாக, அன்றைக்கி நாள் மட்டும் கிடையாது, ஏன் ஒரு 2-3 நாள் அது அந்த சோகத்திலேயே இருந்திருப்போம். அது மற்றவங்களுக்கு தான் சின்ன விஷயம், பட் அது பெரிய விஷயம் தான் நமக்கு பொறுத்த வரைக்கும் இல்லையா? இன்னொன்று என்னென்னா, மேனிஃபெஸ்டேஷனில் சின்ன சின்னதாக நமக்கு வெற்றிகள் காணும்போது நமக்கு அந்த மேனிஃபெஸ்டேஷன் மேலே அதிக நம்பிக்கை வரும். ஓகே, நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கும், பிரபஞ்சம் எனக்கு நடத்தி கொடுக்கணும்னு அபரிதமான நம்பிக்கை எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னா சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து தான் ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலையில இருந்தால் சின்ன சின்னதாக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி அதில் வின் பண்ணிட்டீங்கன்னா போதும், பெரிய பெரிய விஷயங்கள் உங்களுக்கு ஈஸியாக வந்து அடையும். அண்ட் கம்மிங் 26th Sunday வந்து ரிலேஷன்ஷிப் ஒர்க் ஷாப் நடக்குதுங்க. 2 மணி நேரம், காலையில் 10 மணிலேருந்து 12 மணி வரைக்கும். உங்கள் husband wife relationship, love problem, இல்லை ஃபேமிலியில் வேறு யார் கூடயாவது ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம், இல்லை வேறு யாராவது ரிலேஷன் அவங்க கூட ப்ராப்ளம் அப்படின்னாலும் அதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணி அதை சால்வ் பண்ணலாம் அப்படின்ற டெக்னிக்ஸ் எல்லாமே சொல்லுவோம். அண்ட் then January 20லேருந்து morning 5:15 to 6:15 1 hour டெய்லியும் class, 21 days class, money attraction class start ஆக போகுது. யாருக்கு வேணுமோ நாளைக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் மூலயமா மேலே தெரியிற நம்பர் மூலயமா ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சிஸ்டர் பேசுகிறத நீங்கள் கேட்கலாம்.
சிஸ்டர் என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா, என்னுடைய டாட்டர் கோயம்புத்தூரில் படிக்கிறாங்க. அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா சைக்கிள் நாங்கள் வாங்கி கொடுத்துருக்குறோம். அவங்க நேற்று வந்து பார்த்திங்கன்னா டயரு பஞ்சர் ஆயிடுச்சுன்னு கடையில் விட்டுருந்தாங்க. நேற்று எடுத்துகிட்டு வரப்போ யாரோ காலேஜில் படிக்கிறவங்க யாருன்னே தெரியாது என் பொண்ணுக்கு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா சைக்கிள் கேட்டிருக்காங்க. இல்லை கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு, இல்லை இல்லை கொஞ்சம் கொடுமா நான் வந்துடுறேன்னாங்க. வெயிட் பண்ணி பார்த்துருக்காங்க, வரவே இல்லை. வந்துட்டு என்கிட்டயும் சொல்லலை அவள். இப்போ இன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடாம, ஐயோ சைக்கிள் வேறு இன்னும் வரலையே, அம்மாட்ட எப்படி சொல்கிறதுன்னு ஒரே ஃபீலிங்கில் இருந்திருக்கேன். எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12:30க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும். நான் சரி சொல்லுமா அப்படின்னா, இது மாதிரி என் சைக்கிள் கொடுத்தா அவங்க கொண்டு வந்து வரல அப்படின்னா. அதுக்கு நான் ஒன்றே ஒன்று சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் சைக்கிள் காணாமலாம் போகாது, கண்டிப்பாக கிடைக்கும்னு நம்பு, எதுவும் இல்லை, நீ போய் சாப்பிடு, சாப்பிட்டுட்டு தேடு, கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னா, இல்லை நான் போய் பார்க்குறேன் கண்டிப்பாக அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்களும் அவங்க ஃப்ரெண்டும் போய் தேடி பார்த்ததில்ல 12:30 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், சரி கண்டிப்பாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு வாட்டர் டெக்னிக்கில் 21 டைம் என் டாட்டருக்கு சைக்கிள் கிடச்சிருன்னு சொல்லி பிரபஞ்சத்துக்கு thank you universe சொல்லி அது அந்த வாட்டர் இன்டேக் நான் குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 மணிக்கே வந்து ஃபோன் வந்துச்சு. இந்த மாதிரி வந்து சைக்கிள் ஏதோ ஒரு இடத்துல விட்டுட்டு போயிருந்தாங்க, அவங்கள காணோம், சைக்கிள் மட்டும் அங்கே இருந்துச்சு, நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் சிஸ்டர். Thank you sister.
எதுவுமே பண்ண வரலன்னா தண்ணியில் பேசுங்க. தண்ணி நீங்கள் பேசுகிறத கேட்டுக்கோ. உங்களுக்கு என்ன வேணுமோ 21 தடவை அதுகிட்ட பேசிட்டு அதை நீங்கள் தண்ணியை குடித்து பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்கு செஞ்சு பாருங்கள், சூப்பராக Success கிடைக்கும் கண்டிப்பாக. அப்படி கிடைச்சிச்சுன்னா இந்த வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.